ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் மற்றும் குக் வித் கோமாளி கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா இவ்வளோ பெரிய தவறை செஞ்சிருக்கக்கூடாது. அது என்ன தவறு பெருசாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிரதீப்புக்கும் கமல் சாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம் அப்படின்னா பிரதீப் தான்டா வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து சிங்கம் களை இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்து பற்றி போட்டிருக்கானுங்க. ஸோ அது வந்து நடக்குதா என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து கவின் படத்தில் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அதில் மெலடி சாங் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த சாங் போய் பார்க்கும்போது கவின் இவ அவளா அவ இவளா அப்படின்ற மாதிரி ஒரு கெட்டப் போட்டு ஒரு குத்து போட்டிருக்காரு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வர்மாவுடைய டான்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து வந்திருக்கு. அப்புறம் ரவீனா டான்ஸ் are you ரெடியிலேருந்து நாளைக்கு எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு அப்டேட். அவங்க வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சேஃபாக இருக்கலாம், நாளைக்கு எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அது உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரவீனாவுக்கும் சாண்டி மாஸ்டருக்கும் வந்து நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நிறையா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. என்னடா சாண்டி மாஸ்டரா, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து நிக்சன் விஜய் ஆண்டனியுடைய படத்தில் அடுத்ததில் ஒரு ரோல் வந்து பண்ணுறார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Vishnu Sundar C project almost confirm ஆயிடுச்சு அப்படின்ற அப்டேட் தான். ஸோ என்னங்கிறத பற்றி பேசலாம். அடுத்து பூர்ணிமாவுக்கு எங்கே என்ன கூப்பிட்டாங்க என்ன அங்கே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவை சரளா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்ன அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேசுவோம். அடுத்து மாயா மாயா அண்ட் மணி ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிற ஆர்டிஸ்ட் ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஒருத்தவங்க இந்த சைடில் அவங்களுடைய மூவி, தேட்டர் ப்ளே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு, டான்ஸ் ஸ்கூலு, அவருக்கான அந்த ஒரு மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு பேர் ஓரளவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து குக் வித் கோமாளி இந்த வட்டம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அந்த அளவுக்கு இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே அந்த ஷோக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஆரி அவர்களுடைய நெடுஞ்சாலை இரண்டு பாகம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து போக போகுது. ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தயாரிக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் சேரனுடைய ஆட்டோகிராஃப் டூ அவரும் எடுக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டு. அடுத்து நம்ம மதுமிதா பற்றின அப்டேட்டு, மும்தாஸ் அவர்கள் பற்றின அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அர்ச்சனா பண்ண மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி நேற்று ஓட்டு போட்டுட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேலே சமகானில் வந்து வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஹெல்மெட் போடாமல் ஏன் வந்து போகிறாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கப்பா, உங்களை நம்பி அத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறானுங்க, நீ என்னப்பா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸை போட்டு விட்டாங்கங்க. அதில் அவங்க வந்து ஹெல்மெட் போடல. ஆக்சுவலாக நிறையா நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, இப்போ ஓட்டு போடுற இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எங்கே இருக்கும்? இப்போ எங்கள் வீட்டில் நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கேருந்து கரெக்டாக வந்து செவன் ஃபிஃப்டி மீட்டரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அது மெயின் ரோட்டில் கனெக்ட் ஆகாது. தெரு வழியாக போய் அங்கே பைக்கை நிப்பாட்டி நான் போட்டு வந்துட்டேன். ஸோ அப்போ என்ன ஃபோட்டோ எடுத்து இல்லை நான் ஸ்டேட்டஸ் போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டு என்னப்பா அவன் ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கான் வண்டியை, ஹெல்மெட் போட மாட்டியா, உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த கதை தான். ஆக்சுவலாக நான் இதை வந்து என்கரேஜ் பண்ணல, பட் இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஒரு ஹேட்டை வந்து இன்னும் வந்து என்ன பரப்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து வந்து பிரதீப் ஓட்டை போட்டு வந்துட்டு தாமரைக்கு எதிராக தானே நீங்கள் வந்து ஆதரவாக தானே வாக்கு செலுத்திருக்கீங்க, ஏன்னா கமல் சார் டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறாரு, நீ தனியாக நில்லு பிரதீப், நான் உனக்கு ஓட்டு போட்டு உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. உடனே ரைட்ரா ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி பிரதீப்புடைய ஃபீலிங் தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நம்மளை கோர்த்து விட விட மாட்டாங்க போல அப்படின்ற மாதிரி. ஏங்க மலை எங்கே இருக்குது, மடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத யோசிக்க வேணாமா? நீங்கள் வேறு, அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். சும்மா வந்து சொல்லலாம் பிக் பாஸில். இப்போயே பிரதீப் பற்றி போட்டால் ஒருத்தனும் பார்க்க மாட்டான். அவ்வளோதான் பிக் பாஸோட மகிமையை. ரெண்டு மூணு மாதம் இருப்பாங்க, அடுத்து ஓடி போய் அடுத்த சீசன் வந்து பார்க்கறதுக்கு மக்கள் வந்து பிஸி ஆயிடுவாங்க. இதுதான் காலகாலம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பிரதீப் தெரியாமையா இருக்கும், இவங்கெல்லாம் வரமாட்டாங்க ஒருத்தன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ஃபீல் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தான். அடுத்து கவினோடைய ஸ்டார் படத்தில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, மெலடி சாங்குன்னாங்க. ஸோ நானும் வந்து மெலடியாக இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி கேட்கலான்னு பார்த்தா ஒரு கெட்டப் போட்டிருந்தார் கவின். என்னடா அது கெட்டப் மீரா மிதுன் மாதிரியே இருக்காரே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு அது தெரியல ஆக்சுவலாக. யாரோ எவன்டா எவனோ ஒருத்தன் பார்க்க மூஞ்சி பார்த்த மாதிரியே இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு வந்து மீரா மிதுனா இருக்குமோ, ஆனால் வெள்ளையாக இருக்க மாட்டா, கருப்பாக இருப்பாங்களே அவங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அடுத்து தான் கொஞ்சம் லுத்து பார்க்குறப்ப கவின் மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சீசன் த்ரீல வந்து எல்லாம் லேடிஸ் கெட்டப் போட்டு பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணியிருப்பானுங்க. சாண்டி சரவணன்லாம் ஹைலைட்டாக இருக்கும், நம்ம ஃபாத்திமாவை மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இது கேட்டகரி. அதில் வந்து கவின் ஷெரின் மாதிரி பண்ணியிருப்பார். நல்லா கவனிச்சிங்கன்னா இவர் வந்து மீரா மிதுன் மாதிரி பண்ணியிருப்பார். சாண்டி அல்ட்டியாக இருக்கும். அதை வேற லெவலில் வந்து இவங்க வந்து உள்ளே கொண்டு வந்து செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. மெலடி அப்படின்ற பேரில் முதல் ஆரம்பம் மட்டும்தான் மெலடி, யுவன் சங்கர் ராஜா இது. அடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபெஸ்ட்டில் எப்படி ஆடுவாங்க அந்த மாதிரி இறங்கி குத்திருப்பா குத்திருக்காப்புல கவின். ஸோ வேற மாதிரி இருக்குங்க, செம்மையாக இருக்குது அந்த பாட்டு கேட்கும் பொழுது. ஸோ போய் பாருங்கள், டிஃப்ரெண்ட் இனிஷியேட்டிவ் தான். இப்போ எப்படி வந்து சிவகார்த்திகேயனுக்கு ரெமோ வந்து ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துச்சோ அதே மாதிரியே கவினுக்கு வந்து இந்த ஸ்டார் கொடுக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்து நிறைய நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ரவீனா விக்னேஷ் வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் are you ரெடியில். ஏங்க நல்லா ஆடுறவங்கள நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டு தான் இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் ரவீனாவும் விக்னேஷும் வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தனியாக ஹைலைட்டாக தெரியுது. ஓகேங்களா. அடுத்து இந்த கிருஷ்ண சில்பா அந்த பேர் அது வந்து கொஞ்சம் நல்லா ஆடுறாங்க. அடுத்து தாரே தர்ஷன் அண்ட் தாரேஷ் தாரிணியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு பேரில் யாராவது ரெண்டு பேர் உள்ளே போவாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா. ஆனால் இப்போ இப்போ அஞ்சு பேரில் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து ரவீனாவும் விக்னேஷும் வந்து காப்பாற்றிட்டாங்க கரெக்டாக. அப்போ நாளைக்கு தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா டெடிகேஷன் அப்படிங்கிறது ரவீனாவுடைய பயங்கரமாக பண்ணுறாங்க. இது ஒரு இது எல்லாருமுடையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. விக்னேஷ் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை பண்ணுவார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் சாண்டி மாஸ்டர் ஏன் வந்து ரவீனாவை அந்த அளவுக்கு வந்து ஒரு புகழ மாட்டார் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது நானும் வந்து பார்த்தேன் நிறைய கமெண்ட்ஸில் வந்து என்ன சாண்டி மாஸ்டர் மூஞ்சி இருந்துச்சுட்டு எவனுக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, நல்லா ஆடுற பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி எனக்கும் அந்த ஃபீல் இருந்துச்சு. ஒரு ஜட்ஜுங்கிறப்ப அப்படி தாங்க இருக்கும். அப்போ தான் ஷோ வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்க சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை தான் சாண்டி பண்ணுறான்னு நினைக்கிறேன். But Raveena high chance of getting title, but அடிக்கிறாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து விஜய் வர்மா ஏவியேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ நுங்கம்பாக்கத்தில் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காரு. ஸோ யாராவது டான்ஸ் ஆடணும் அப்படின்னா வர மாதிரி நல்லா பயங்கரமாக ஆடி ஆடிட்டு இருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி ஆடணும் அப்படின்னா நீங்களும் போய் ஜாயின் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து மாயா அண்ட் மணி அவங்களுடைய வளர்ச்சி ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே நல்லா இருக்குங்க. ஒரு சைடு மாயா வந்து ரெண்டு படம் வந்து கமிட் ஆகிட்டாங்க. இப்போ லோகேஷ் அடுத்த படம் அவங்க கதை ரெடி பண்ணுறது ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு பக்கம் தேட்டர் பிளேஸ்லாம் வந்து இன்னும் விறுவிறுப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறையா சிட்டிஸ்க்கு வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி the same time அப்படியே பத்து பதினஞ்சு படம் பண்ண ஹீரோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு சுற்றிட்டு இருக்காப்புல. நிஜமாவே ஒரு நல்ல ஒரு இதுதான். ஏன்னா நம்ம இது வரைக்கும் சொல்லிடலாம்னு வைங்களேன், பிக் பாஸ் வந்து வெளியே வந்தோடனே மணி மாதிரி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போனதே இல்லை ஒரு கெஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். அடுத்து நிக்சன். நிக்சனுக்கு வந்து விஜய் ஆண்டனி அவருடைய அடுத்த படம் அதில் ஒரு வாய்ப்பு வந்து இருக்கிறதாக ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து அவர் படைக்கக்கூடிய படம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தாதா பேக்ரவுண்டில் இவர் தான் தெரியல நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். மேபி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்டில் இருக்குமா அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து விஷ்ணு விஜய். ஸோ விஷ்ணு விஜய் சுந்தர் சியோடைய படம் வந்து லாக் ஆயிடுச்சு போல். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து பண்ணுறாரு கலகலப்பு அடுத்த பார்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ மிர்ச்சி சிவா, ஜெய், அப்புறம் வந்து விஷ்ணு, அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எப்படியோ ஒன்று ஒரு வாய்ப்பு கிடைக்குதுல விஷ்ணுக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நல்ல விஷயம் தான் அப்படிங்கிறது தான். அடுத்து பூர்ணிமா, எனக்கு அங்கே கூப்பிட்டாங்க, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, குக் வித் கோமாளில் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி பா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. கடைசி நிதர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. அங்கிட்டு இங்கிட்டும் ஏதோ ஒரு ஷூட்டில் போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க ஏற்கனவே, அந்த மாதிரி சில ஷூட்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்டு. அடுத்து குக் வித் கோமாளிக்கு நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வட்டம் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா பட் இல்லாதது கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். மேபி அந்த ஷோ ஆரம்பித்து ஒரு இது போகிறப்ப தான் தெரியும் யார் யாரெல்லாம் வராங்க, யார் யார் புக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக பேசுகிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். பட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லெவல் அப்படிங்கிறது வந்து போன சீசனோட இந்த வட்டம் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஆரி நெடுஞ்சாலை இரண்டு படம் வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அதை வந்து அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு லேட்டஸ்ட்டான அவருடைய ப்ரெஸ் மீட்டில் ஒரு உரையாற்றினார்ல, அதில் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நெடுஞ்சாலை டூ போயிட்டு இருக்குங்க, பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேறு லெவல் அந்த படம் பண்ணாங்கன்னா நிஜமாவே வந்து ஆரிக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து லக்ஷ்மி மேனன் கூட ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மொத்தம் ரெண்டு படம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ரெண்டு படம் ரிலீஸ் ஆகாம இருக்குது. ஸோ அதை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து சேரன் அவர்கள் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோனி லைவ்ல ஒரு சீரிஸ் பண்ணார்ல. அடுத்து ஆட்டோகிராஃப் டூக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கான், சரிங்களா? ஸோ அதை பற்றி அப்டேட் அடுத்தடுத்து வரும், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அடுத்து மதுமிதா பிக் பாஸில் சீசன் டூவில் வந்த கண்டஸ்டன்ட், சாரி சீசன் த்ரீயில் வந்த கண்டஸ்டன்ட். ஸோ அவங்க வந்து ரொம்ப கான்ட்ரவர்சிங்க ஆக்சுவலாக, கையெல்லாம் அறுத்துக்கிட்டு வந்தாங்கல்ல. ஸோ ஆனால் அடுத்து அவங்க லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு படங்கள் வாய்ப்பு கிடைக்கலாம், அங்கங்கே வந்து ஏதோ ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ லொல்லு சபா பற்றி ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்ல, இனாக்ரேஷன் மாதிரி, அதாவது பாராட்டி அவங்கள வந்து இப்படி இப்படிலாம் வந்து பண்ணாங்கன்ற மாதிரி, அதில் அவங்களுக்கு தூக்கு கூட்டு நல்ல ஒரு அவார்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரெகக்னேஷன் எப்பயுமே கிடைச்சா அது சந்தோஷமான விஷயம் தானே அப்படிங்கிறது தான். அடுத்து மும்தாஸ் அவர்கள், நான் வந்து முந்தி இருக்கும் பொழுது கொஞ்சம் ஓவராக உள்ள இறங்கிட்டேன், இப்போ தான் எல்லாம் வந்து எனக்கு கண் திறந்து நல்லா வந்து கொண்டு போயிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப உருக்கி பேசியிருக்காங்க. ஸோ அதை பாருங்கள் டைம் கிடைச்சா. வேறு எதுவும் இல்லை கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.